ஒரு பக்கம் சாத்தான் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்காக உலகத்தை ஆயத்தப்படுத்துகிறான். இன்னொரு பக்கத்தில் ஆவியானவர் இயேசுவின் வருகைக்காக சபையை ஆயத்தப்படுத்துகிறார். இந்த ரெண்டும் உலகத்தில் இன்றைக்கு தீவிரமாய் நடக்கிறது. நம்முடைய அரசாங்கம் சொல்லுகிறது, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே தேர்தல், ஒரே பரீட்சை, எல்லாமே ஒன்று, எல்லாம் ஒன்று. பாருங்கள், திரும்ப திரும்ப ஒரே உரம். அது கூட நம்ம பிரதமர் சொன்னாங்க சில மாதத்துக்கு முன்னால், இந்தியா முழுவதும் ஒரே உரம் தான் பயன்படுத்தணும். அது ஒரே கல்வி முறை, ஒரே எக்ஸாம், ஒரே தேர்தல், ஒரே கார்டு, எல்லாமே சொல்கிறாங்கல்ல. இது வந்து இவங்க திட்டம் கிடையாது, இது பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. இது வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டது. அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கு உலகம் இன்றைக்கு நகர்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. மக்களுடைய மைண்ட் இன்றைக்கு அதுக்கு நேராக நகர்த்தப்பட்டு கொண்டே வருகிறது. ஒன் வேர்ல்டு, பெரிய விமானத்தில் எழுதி போட்டிருக்கிறாங்க ஒன் வேர்ல்டு. இப்போ அதுதான் பேச்சு எல்லா தேசத்துலையுமே, ஒன் வேர்ல்டு, ஒரே உலகம். அதனால் ஒரு லீடர். இந்த சிந்தை நிறைய பேருக்குள்ளே வர ஆரம்பித்து விட்டார். இப்போ பொருளாதாரத்தில் பாதிப்பு உண்டாகி பஞ்சம் வரும் பொழுது உலகமே ஒரு நல்ல ஞானமுள்ள தலைவரை தேடும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் சொல்யூஷன் கொடுக்கிற ஒரு லீடர் வேண்டும் என்று அந்திகிறிஸ்து அவன் உலகம் முழுவதையும் தன்னுடைய ஆளுகைக்குள்ளே வைத்து நடத்தும்படி அவன் எழும்புவான், ஒரு லீடராக எழும்புவான். அதுக்கான அடையாளங்கள் தோன்ற ஆரம்பித்து விட்டது. பாருங்க, நெத்தியிலாவது வலது கையிலாவது அந்திகிறிஸ்துவின் அடையாளத்தை பதித்து கொள்ளணுமா? நெற்றியிலாவது வலது கையிலாவது. கொரோனா கொள்ள நோய் வந்துச்சுல்ல, அப்போ அது முடிஞ்ச உடனே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண உடனே கடை ஆஸ்பத்திரி போனாலும் சரி, விமான நிலையம் போனாலும் சரி, துப்பாக்கி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு நிற்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அதை பார்த்த உடனே நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒன்று கையை காமிச்சிங்க, அல்லது காட்டினீங்களா இல்லையா? சின்ன பிள்ளைகள் கூட ஓடி போய் இப்படி காமிக்குது. இது எதுக்காக? வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை நம்ம கண் முன்னால் நிறைவேறுவதற்கு ஆயத்தம். மக்களுடைய மன மைண்டை இப்பொழுதே சாத்தான் ஆயத்தப்படுத்திட்டான். நாளைக்கு நெத்தியில் கையில் பதிக்கணும்னு சொன்ன உடனே யாரும் எதிர்க்க மாட்டாங்க. உடனே பதிச்சுக்க, நாங்கள் தான் கொரோனா காலத்திலே கொடுத்தோம்ல, வச்சுக்க, நெத்தியில் பதிச்சுக்க அப்படின்னு சொல்ல மக்களுடைய மைண்டை சாத்தான் உலகம் முழுவதும் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டே இருக்கிறான். அந்திகிறிஸ்தன் வருகைக்காக உலகம் தீவிரமாக ஆயத்தப்படுத்தப்படுகிறது. ஒரே காடு, ஒரே காடு, ஒரே காடுன்னு சொல்கிறாங்கல்ல, ஒரே இன்னொன்று பணம் இல்லை, கேஷ்லெஸ் அந்த டிரான்சாக்ஷன், பணத்தையே பார்க்கல. நீ இயேசுவை இன்னைக்கு உள்ள உலகத்தில் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, ஆஃபீஸில் வேலை பார்க்குறவன்ட்டு கேளுங்க, பணத்தை பார்த்து சிலருக்கு பல மாதம் ஆகிவிட்டார். என்ன சம்பள பணம் பேங்குக்கு போயிடுது, கார்டு தான் கையில் இருக்குது, பணம் கையில் இல்லை. முன்னால் பணத்தை கையில் கொடுப்பாங்க, இப்போ பணம் இல்லை, கார்டு தான் இருக்குது. கடைக்கு போனால் என்ன கொண்டு போகிறீங்க? கார்டு. நீங்கள் வாங்குகிற சம்பளத்தை கையில் இப்போ நீங்கள் பார்க்கவே இல்லை, பேங்குக்கு போகுது. நீங்கள் செலவு பண்ணும்போதும் பார்க்கல. சிலர் தான் ஏடிஎம்மில் எடுத்து செலவு பண்ணுறாங்க. மெஜாரிட்டி கார்டு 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 பயன்படுத்துகிறாங்க. இது அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கான ஒரு ஆயத்தம். உலகம் முழுதுக்கு ஒரே பண சிஸ்டத்தை அந்தி கிறிஸ்து கொண்டு வந்துடுவான். அப்போ எப்படி என்ன எப்படி பயன்படுத்த முடியும்? கேஷ்லெஸ் மணி டிரான்சாக்ஷன், பணமே இருக்காது, வெறும் கார்டை வச்சு எல்லாமே நடக்கும். அந்தி கிறிஸ்துவுடைய வருகைக்கு முழு உலகமும் தீவிரமாய் ஆயத்தப்படுத்தி கொண்டே வருகிறதை நீங்கள் பார்க்குறீங்க. இதனால் என்ன பாதிப்புன்னா, அந்த காலத்தில் சம்பளம் வாங்கிட்டு வந்தால் காசு வாங்கிட்டு வந்து ஆண்டவருக்கு முன்னால் வச்சு ஜெபம் பண்ணி முதல்ல தசமபாகத்தை எடுத்து வச்சுட்டு மீதியை தான் செலவு பண்ணுவாங்க. இப்போ பேங்குக்கு போயிருந்தா தசமபாகம் கணக்கு போடுறதே இல்லை. நிறைய பேர் ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்கறதே இல்லை. நீங்கள் பாருங்கள், அந்த மாதிரி சூழ்நிலை வந்து விட்டார். எல்லாம் காடு காடு காடுன்றால ஒரு ஏழைக்கு தர்மம் போடுறது கூட காசு இல்லை கையில், காடு தான் இருக்குது. எப்படி கா போடுறது? அப்போது ஒரு ஏழைக்கு உதவி செய்கிற சூழ்நிலை கூட இல்லை. எல்லாத்தையும் சாத்தான் மாற்றிக்கொண்டே வருகிறான். நீங்கள் நல்லா அறிந்து கொள்ளணும், அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியை நோக்கி உலகம் நகர்த்தப்பட்டு கொண்டு வருகிறது. அப்போ இயேசு சீக்கிரம் வரப்போகிறார், அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி வெளிப்பட போகிறது. அதுக்கு முன்னாலே உலகம் முழுதல் ஒரு காரியத்தை ஆவியானவர் செய்ய போகிறார். ஆனால் கடைசி காலை எழுப்புதல்.